தற்போதைய அண்மை செய்தி, ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கோடி வாக்காளர்களில் ஒவ்வொரு எட்டு பேரில் ஒருவர் போலி வாக்காளர் என rahul gandhi பரபரப்பு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரே பெண் புகைப்படத்தில் நூறு ஓட்டுகள் பதிவாகியிருப்பதாகவும் rahul gandhi பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஹரியானாவில் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஒவ்வொரு எட்டு வாக்காளர்களில் ஒருவர் போலி வாக்காளர் என rahul gandhi ஆதாரங்களுடன் தற்பொழுது விளக்கி வருகிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன். rahul gandhi தொடர்ந்து இதுபோல போலி வாக்காளர்கள் பட்டியலை அம்பலப்படுத்தி வருகிறார். தற்பொழுது ஹரியானாவில் இரண்டு கோடி வாக்காளர்களில் போலி வாக்காளர்கள் இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கூடுதல் விவரம்.
சிகாமணி, அகில இந்திய congress கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான rahul gandhi மூன்றாவது முறையாக தொடர்ந்து டெல்லியிலிருந்து ஓட் சோரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாக்கு திருட்டு தொடர்பாக செய்தியாளரை சந்தித்திருக்கிறார். இதுல இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்புல rahul gandhi வெளியிட்டிருக்கக்கூடிய பல்வேறு ஆதாரங்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பா rahul gandhiயுடைய செய்தியாளர் சந்திப்பு என்பது இன்றைய தினம் ஹரியானா மாநிலத்திலிருந்து தொடங்கி இருக்கிறது. ஹரியானா மாநிலத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தது. மொத்தம் தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகள் ஹரியானா மாநிலத்துல உள்ள நிலையில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல பெரும்பாலான தேசிய ஊடகங்கள் congress கட்சியே வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை எல்லாம் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் முடிவுகள் அப்படியாக இல்லை. மாறாக தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களிலும், congress கட்சி முப்பத்தி ஏழு இடங்களிலும், இந்திய தேசிய லோக்தள் கட்சி இரண்டு இடங்களிலும் சுயேட்சையாக மூன்று பேரும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார்கள். ஆனால் congress கட்சிக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் அதிர்ச்சிகரமான தோல்வியாக இருந்த நிலையில இதற்கு பின்புலத்துல இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட போலியான வாக்காளர்கள் வாக்களித்து பாஜகவை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் என்பதே rahul gandhiயுடைய இன்றைய முதன்மையான குற்றச்சாட்டாக இருந்திருக்கிறது. அதற்கான ஆதாரங்களையும் கூட rahul gandhi செய்தியாளர் சந்திப்பின் போது வெளியிட்டார். சில முக்கியமான ஆதாரங்களை மட்டும் நான் இப்போது பட்டியலிடலாம். ஒன்று, மொத்தம் பீகார் மாநிலத்துல இரு இரண்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். அந்த இருபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் யார் என்றால் சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய பல்வேறு புகைப்படங்களை பயன்படுத்தி பாஜகவால் உருவாக்கப்பட்ட போலி வாக்காளர்கள் ஒன்று. இரண்டாவது, பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு போலியாக வாக்காளர் அடையாள அட்டை தயார் செய்து அந்த வாக்காளர் அடையாள அட்டை மூலமாக வாக்களித்திருக்கிறார்கள். மூன்றாவது, ஹரியானா மாநிலத்திலே வசிக்கக்கூடிய பலருக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட போலியான வாக்காளர் அடையாள அட்டைகளை தயார் செய்து அந்த போலியான வாக்காளர் அடையாள அட்டையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புகைப்படத்தை பிளர் செய்து அதனை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் தேர்தல் அதிகாரி அந்த புகைப்படத்தை பார்த்தால் கூட யார் இந்த நபர் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் rahul gandhi வெளியிட்டிருக்கிறார். இதுல rahul gandhi வெளியிட்டக்கூடிய ஆதாரங்கள்ல மிகவும் முக்கியமானது பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மாடல் பெண்ணுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இருபத்தி இரண்டு வாக்குகள் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. rahul gandhiயுடைய செய்தியாளர் சந்திப்புல முழுமையாக கவனிக்கும் போது rahul gandhi பத்திரிகையாளர் நோக்கி ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நான் ஒரு புகைப்படத்தை காட்டுகிறேன், இந்த புகைப்படத்தை சேர்ந்தவர் எந்த மாநிலமாக இருப்பார், உங்களுக்கு ஏதேனும் தோன்றினால் அது குறித்து தன்னிடம் சொல்லுங்கள், கருத்து சொல்லுங்கள் என்று rahul gandhi கேட்கிறார். அந்த புகைப்படமும் rahul gandhiக்கு பின்புறம் இருக்கக்கூடிய டிஸ்பிளேவில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அனைத்து பத்திரிகையாளருமே எங்களுக்கு தெரியவில்லை, இவர் யார் என்று தெரியவில்லை என்ற போது rahul gandhi சில மாநிலங்களுடைய பெயர்களை ஒவ்வொன்றாக பட்டியலிடுகிறார். ஒருவேளை இந்த மாநிலமாக இருப்பாரா, இல்லை மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவராக இருப்பார்கள். அனைவருமே யோசிக்கும் போது rahul gandhi அதற்கான பதிலை சொல்கிறார். இவர் பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல். இந்த மாடலுடைய புகைப்படத்தை பயன்படுத்திதான் இருபத்தி இரண்டு வாக்குகள் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இது பாஜகவிற்கு வெற்றியை தேடித்ததற்கான ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய மோசடி என்று rahul gandhi அந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். இவற்றை தவிர இன்னும் சில ஹரியானா மாநிலத்திலே வசிக்கக்கூடிய சில பெண்களுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் என்பது வழங்கப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட முறை அவர்கள் வாக்குகளை கிட்டத்தட்ட பத்து சட்டமன்ற தொகுதிகளில் செலுத்தியிருக்கிறார்கள். இப்படிதான் பாஜக ஹரியானா மாநிலத்துல தங்களுடைய வெற்றியை நிலைநிறுத்திக் கொண்டார்கள் என்ற அந்த காட்சிகளையும் rahul gandhi ஆதாரங்களோடு வெளிப்படுத்தினார். rahul gandhi இதற்கான ஆதாரங்களாக குறிப்பிடுவது இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து கிடைக்கப்பட்டக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலில் ஒரே முகவரி ஒரே புகைப்படத்தை கொண்டு இருக்கக்கூடிய பல்வேறு வாக்காளர்கள், அதற்கான ஆதாரங்களையும் ஒவ்வொன்றாக பட்டியலிட்டார். மற்றொன்று, ஹரியானா மாநிலத்துடைய தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நயாப் சிங் சைனி தேர்தலுடைய வாக்குகள் எண்ணப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்துவிட்டோம் என்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பினுடைய வீடியோ கிளிப்பையும் ஒளிபரப்பினார். இவற்றை தவிர கேரள மாநிலத்தை சேர்ந்த பாஜக தலைவர் ஒருவரும் ஹரியானா மாநிலத்தில் நாங்களே வெற்றி பெறுவோம், அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது என்று அவரும் பேசியதற்கான வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டார். ஆகவே பாஜக தலைவர்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கிறது பாஜக தான் வெற்றி பெறப் போகிறது, அதற்கான அனைத்து ஏற்பாடுகள் குறிப்பாக அந்த முறைகேடுகள் அனைத்துமே பாஜக செய்துவிட்டது என்று rahul gandhi அடுத்தடுத்த அந்த வீடியோ ஆதாரங்கள் தன்னுடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்திருக்க, மிக முக்கியமாக நாளைய தினம் நடைபெறக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலிலும் இதே போன்ற முறைதான் பாஜக பயன்படுத்த இருக்கிறார்கள். எனவே இது நாம் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய தருணம் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய rahul gandhi Bihar மாநிலத்திலும் இதே முறைகேடுதான் பாஜகவினர் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்க, ஆகவே இன்றைய தினம் rahul gandhi நடத்தியிருக்கக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது ஜனநாயகத்தின் மீதான, குறிப்பாக வாக்குகள் என்பது ஒருவருடைய கடமை என்ற கூடிய அந்த வாக்குகளை முறைகேடாக பல்வேறு மாநிலங்களிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள் சர்வதேசங்களுடைய மாடல்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி போலியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஓட்டர் ஐடி மூலமாக வாக்குகள் செலுத்தப்பட்டு முறைகேடாக பாஜகவினர் வெற்றி பெறுகிறார் என்றுதான் ராகுல் காந்தியுடைய அழுத்தமான குற்றச்சாட்டாகவும் என்று இருந்தது. அதற்கான ஆவணங்களையுமே அவர் இன்றைய தினம் முன்வைத்து அந்த ஆவணங்களின் அடிப்படையிலே ராகுல் காந்தி இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார் அப்படின்றது இந்த நேரத்தில் கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. சிகாமணி.
இந்தியாவில் பெருமளவில் வாக்கு திருட்டு நடைபெற்று வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டினை முன்வைத்து வரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தற்பொழுது ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலிலும் எட்டு பேரில் ஒரு போலி வாக்காளர் இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.